சேலம் கஞ்சமலை சித்தர் கோவில் கிரிவலப்பாதை ஸ்ரீ சோடசி பால திரிபுர சுந்தரி பீடத்தில் ஐந்தாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. விழா நிறைவாக ஆலய வளாகத்தில் கும்ப கலசங்கள் வைத்து அலங்கரித்து பல்வேறு மூலிகை பொருட்கள் அலங்கரித்து இருந்தனர். தொடர்ந்து மகா குண்டம் அமைத்து பல்வேறு விதமான மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து மகா பூர்ணாவதி பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி சங்காபிஷேகம் செய்தனர். ஸ்ரீ பாதாள ஸ்வப்ன வாராகி அம்மனுக்கு ரூபாய் நோட்டுகள் கொண்டு சிறப்பாக அலங்காரம் செய்திருந்தனர். மூலவர் ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அம்மனுக்கு பச்சை பட்டாடை உடுத்தி பலவித நகை ஆபரணங்களுடன் மலர் மாலை சூட்டி அலங்காரம் செய்திருந்தனர். ஆலய வளாகத்தில் உற்சவர் வாராகி அம்மனுக்கு புது பட்டாடை உடுத்தி பலவித நகை ஆபரணங்களுடன் மலர் மாலைகள் சூட்டி அலங்காரம் செய்திருந்தனர். ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பீடாதிபதிகள் ஸ்ரீலஸ்ரீ ஞானாச்சாரியார் டாக்டர் பிரம்ம ஸ்ரீ ஜி எஸ் வி சிவகார்த்திகேய சுவாமிகள், ஸ்ரீ வித்யா உபாசகர் மற்றும் ஸ்ரீலஸ்ரீ பைரவ சிவம் டாக்டர் மா சுகவனேஸ்வர சுவாமிகள் தலைமையில் தத்புருஷ சிவம் சிவம் பிரம்மஸ்ரீ டாக்டர் வி வி மணிகண்ட சிவம் ஸ்ரீ வாராகி உபாசகர் மற்றும் சிவ ஸ்ரீ பி பிரகாஷ் சிவம் ஸ்ரீ கந்த உபாசகர் சிறப்பாக செய்திருந்தனர்.
நமஹ மகாபத்ராய நமக மகா மாயாய நமக வரப்பிரதாய நமக ஓம் ஸ்ரீபிரதாய நமஹ ஓம் பக்தநாராயண நமஹ ஓம் பக்தாட்சகாய நமஹ ஓம் பக்தவக்ராய நமஹ ஓம் சிவானுஜாய நமः ஓம் புஸ்தக பிரதேக நமः ஓம் ஞானமுத்ராய நமः ஓம் பிரமாடி நமः ஓம் பிராணி நமः ஓம் காமரூபாய நமः ஓம் மகாவித்யாய நமः ஓம் மகாபாதகநாசின்யை நமः ஓம் மகா ஸ்ரயாய நமः ஓம் மாலின்யை நமः ஓம் மகா போகாய நமः ஓம் மகாபூஜாய நமः ஓம் மகா பாகாய நமः மகாத்மதாய நமः ஓம் திவ்யாங்காய நமः ஓம் சுரபந்திதாய நமः ஓம் மகாகாளி நமः ஓம் மகாபாஷாய நமः ஓம் மகா ஓம் வித்யுன்மாலாய நமः ஓம் வைஷ்ணவ்யை நமः ஓம் சந்திரிகாய நமः ஓம் சந்திரவதனாய நமः ஓம் சந்திரலோக விபூஷிதாய நமः ஓம் சாவித்ரி நமः ஓம் சுரவாசிதாய நமः ஓம் தேவ்யை நமः ஓம் திவ்யாலங்கர பூஷதாய நமः ஓம் வாக்தேவி நமः ஓம் மசுதாய நமः ஓம் திவதாய நமः ஓம் மகாபத்ராய நமः ஓம் மகாபாலாய பாத்ரா பாத்ராய நமः ஓம் வாமாய நமः ஓம் கோவிந்தை நமः ஓம் கோமத்யை நமः ஓம் சிவாய நமः ஓம் ஜடிலாய நமः ஓம் விந்தியவாசாய நமः ஓம் லிங்காட்சர விராஜிதாய நமः ஓம் சண்டிகாய நமः ஓம் வைஷ்ணவ்யை நமः ஓம் பிரம்மாய நமः ஓம் பிரம்ம நாகாய நமः ஓம் சௌதாமின்யே நமः ஓம் சுதாமூர்த்தியே நமः ஓம் சுமர்த்தாய நமः ஓம் சுரபூஜிதாய நமः ஓம் சுவாசின்யே நமः ஓம் சுநாசாய நமः ஓம் வினிதாராய நமः ஓம் பக்தம் காலாதராய நமः ஓம் ரூப சௌபாகியதாரிண்யே நமः ஓம் வாக்தேவி நமः ஓம் வராநாராய நமः ஓம் சித்ராம்பராய நமः ஓம் சித்ரகந்தாய நமः ஓம் சித்ரமால விஜிதாய நமः ஓம் கந்தாபூஜராய நமः ஓம் ஸ்வேதாநாதாய நமः ஓம் நீலபூஜாய நமः ஓம் சுரங்க பலோத்பராய நமः ஓம் சுதா சிவரூபத்தம் தேவகாசனாய நமோ நமः.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஓம் ஹரஹர நம பார்வதி பதடே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கையிலை மலரானே போற்றி போற்றி. சிவாகர் சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம். ஜெய் பாலாம்பிகா ஜெய் நமாஹ. அனைவருக்கும் வணக்கம். சேலம் கஞ்சமலை அடிவாரம் சித்தர் கோவில் என்ற புண்ணிய பூமியிலே அருளே வடிவமாக எழுந்தருளக்கூடிய நமது ஸ்ரீ சோடசி பாலா திரிபுர சுந்தரி அம்பிகையின் திருப்பீடத்திலே ஐந்தாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி பெருஞ்சாந்தி பெருவிழாவானது பனிரெண்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு முதல் நாள் முகூர்த்த கால் மகா கணபதி ஹோமம் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று நித்தமும் பனிரெண்டு நாட்களும் அம்பாளுக்கு பதினோரு அபிஷேகங்கள், வாராகிக்கு விசேஷ ஹோமங்கள் எல்லாம் செய்து வைத்து அம்பாளுக்கு முதல் நாளாகப்பட்டது ரஜத ரக்ஷாபந்தனம் சாற்றப்பட்டு அஸ்திரங்களுக்கு ரக்ஷாபந்தனமானது சாற்றப்பட்டு பதினொ இரண்டு நாட்கள் விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு நமது தஞ்சை என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூரில் வீட்டில் இருக்கக்கூடிய சொப்னவாராகி அம்பிகை பாரம்பரியத்தை தழுவியே நமது ஸ்ரீ சோடசி பாலா திரிபுர சுந்தரி பீடத்தில் வீட்டிருக்கக்கூடிய நமது ஸ்ரீ பாதாள சொப்னவாராகி அம்பகனுக்கு பன்னிரண்டு நாட்களும் அம்பாள் உடம்புக்கு பன்னிரண்டு கவசங்கள் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு காப்புகள் செய்யப்பட்டது. முதல் நாளானது இனிப்பு காப்பு, இரண்டாம் நாள் மஞ்சள் காப்பு, மூன்றாம் நாள் குங்கும காப்பு, நான்காம் நாள் சந்தன காப்பு, ஐந்தாம் நாள் குங்குமப்பூ காப்பு, ஆறாம் நாள் மாதுளை காப்பு என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் காப்பு, இதை போன்ற சிறப்பான காப்புகள் எல்லாம் அலங்காரமாக அம்பாளுக்கு செய்யப்பட்டு பதினோரு நாட்கள் அம்பாளுக்கு நவராத்திரி மற்றும் தசமி முடிந்து இரண்டாம் நாளான இன்று ஸ்ரீ பாதாள சொப்னவாராகி அம்மனுக்கு அதிகாலையிலே மகா கணபதி ஹோமம் நடைபெற்று அஸ்திர ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று அம்பாளுக்கு சாந்தி ஹோமம் மற்றும் அஷ்ட வாராகி என்று சொல்லக்கூடிய எட்டு வகை வாராகி தேவதைகளுக்கு தனித்தனியே ஆவரண கலசங்கள் எல்லாம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த கலசங்களுக்கு ஆவரண பூஜைகள் சகஸ்ரநாமம் எல்லாம் பாராயணம் செய்யப்பட்டு மற்றும் மகா அஷ்டவாராகி ஹோமம் மகா வாராகி ஹோமம் என்று சொல்லக்கூடிய மகா வாராகி தேவதைக்கு விசேஷமான நூத்தி எட்டு வகை மூலிகைகள் திரவியாகுதிகள் மற்றும் விசேஷ திரவியாகுதிகள் என்று சொல்லக்கூடிய விசேஷ திரவியாகுதிகள் எல்லாம் செய்யப்பட்டு ஒன்பது புடவையானது ஆகுதிகளாக கொடுக்கப்பட்டு அம்பாளுக்கு பிரியத்தமான சக்கரவள்ளி கிழங்கு போன்ற கிழங்கு வகைகள் எல்லாம் அம்பாளுக்கு அக்னியிலே சமர்ப்பணம் செய்யப்பட்டு மகா பூர்ணாவதியானது செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து அஷ்டவாராகி ஆவாகனம் செய்யப்பட்ட எட்டு கலசங்களும் மற்றும் அம்பாளின் பிரதான கலங்களும் மகா வாராகிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் முடிந்தவுடன் கலசாபிஷேகங்களாகி மற்றும் நூற்றி எட்டு சங்க அபிஷேகங்கள் இதெல்லாம் விட்டு அம்பாளுக்கு இன்று பன்னிரெண்டாம் நாளான பூர்த்தி என்று அபிஷேகங்கள் செய்யப்பட்டதற்கு பின்பு அம்பாளுடைய ரட்சாபந்தனங்கள் அவுக்கப்பட்டு அம்பாளுக்கு இன்று பணத்தால் அலங்காரம் செய்யப்பட்டு திருமடத்திலே இன்று மகா திருவிளக்கு பூஜையானது செய்யப்பட்டு இதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக அம்பாளுக்கு கும்பப்படையிலாக செய்யப்பட்டது உள்ளது. இந்த பூஜையெல்லாம் ஸ்ரீலஸ்ரீ சிவஸ்ரீ ஞானாச்சாரிய ஜிஎஸ்வி சிவகார்த்திகேய சிவம் அண்ணா மற்றும் ஸ்ரீலஸ்ரீ மா சோனேஸ்வரம் சுவாமிகள் அண்ணா இவர்களின் இருவருடைய குருமகா சன்னிதானங்கள் இருவருடைய நல்லாசியுடனும் அவருடைய குருவாசிராதனும் திருவருளாலும் குருவருளாலும் இந்த பீடத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பூஜையிலே கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாராகியின் தீவிர பக்த ஜனங்களுக்கும் மற்றும் ஸ்ரீ சோடசி பாலா திரிபுர சுந்தரி பீடத்தின் நிர்வாகிகளுக்கும் சீடர்களுக்கும் என்னுடைய மனமார நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வாராகி அம்பிகையின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். சிவாக திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நான் இந்த ஸ்ரீ சோடசி பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தின் அர்ச்சகராக பிரம்மஸ்ரீ we Manikanta Sivamachar, Sri Varahi உபாசகர்.